ஹாய், நாம் இன்னைக்கு திருப்பதிக்கு சாலை வழியாக போகிறத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
நாங்க திருப்பதிக்கு சென்னையில இருந்து கார்ல போனோம்.
ஆமாங்க, நாங்கள் சென்னையிலேருந்து கருடா டிராவல்ஸில் car புக் பண்ணி திருப்பதிக்கு ஃபேமிலியாக போனோம்.
எல்லாரும் வண்டியில ஏறியாச்சா? என்ன போலாமா?
ஃபேமிலியாக போகணுன்னா இந்த மாதிரி கேப் புக் பண்ணி போகலாம்.
எங்கேயும் போயிடாதீங்க, வண்டி பெட்ரோல் போல தான் நிக்குது.
அப்புறம் கொஞ்சம் தூரத்தில் காஃபி குடிக்க ஒரு கடையில் நிறுத்தினாங்க.
சுத்தி நாய், நம்ம காலை தூக்கிட்டோம்ல.
சுட சுட டீயை குடிச்சிட்டு நாலு பிஸ்கெட்டை வாங்கி வாயில் போட்டுட்டு நாங்கள் மறுபடியும் திருப்பதியை நோக்கி கிளம்பிட்டோம். லேசான மலை, சாலை வழி பயணம், காரில் அருமையான பாடல் என எங்கள் பயணம் இனிதே இருந்தது.
வாவ், பெரிய மவுண்டன் பாருடா, பெரிய மவுண்டன் பாரு, பெரிய மவுண்டன் பாரு.
நாங்கள் நிறைய மலைகள், நீர்நிலைகள், வயல்கள் இதெல்லாம் கடந்து திருப்பதி மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம்.
இங்கதான் வண்டியையும் எங்களையும் செக் பண்ணாங்க.
அந்த கேப்பில் நாங்கள் பக்கத்தில் உள்ள மலைகளை அப்படியே ரசிச்சுக்கிட்டே நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தோம்.
இருங்க இருங்க, இன்னும் போக வேண்டியிருக்கு.
எங்கள் car அப்படி மலைகளை சுற்றி சுற்றி மேலே ஏற ஆரம்பிச்சுது. மேகங்கள் பொருந்திய மலை, மிதமான சாரல் என எங்கள் பயணத்தை நாங்கள் அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தோம்.
திடீர்னு எல்லாரும் ஏழு மணியா இருந்து கத்துறாங்க.
என்னன்னு பார்த்தா பாறைகளுக்கு நடுவே ஒரு பாறை மட்டும் திருப்பதி பாலாஜி போல இருந்தது.
என்ன உங்களுக்கு தெரியுதா?
மலை உச்சியை அடைந்து விட்டோம் என்பதை அப்படியே பனி நிறைஞ்ச பாதையை வச்சே நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
நாங்கள் திருப்பதிக்கு வந்துட்டோமே.
திருப்பதி வந்ததுக்காக எங்கள் அப்பாவுக்கு ஒரு மொட்டையை போட்டுட்டு ஏழுமலையான மணிக்கணக்காக காத்திருந்து தரிசனம் செஞ்சுட்டு அவங்க தந்த குட்டி லட்டை அப்படியே பிச்சு வாயில போட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். உள்ள கேமரா அலோட் கிடையாது. ஒரு வித்தியாசமாக இருக்கட்டுமேனு தான் இந்த பதிவு. நீங்களும் சாலை வழியாக திருப்பதிக்கு போய் பாருங்க.
மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு வித்தியாசமான வீடியோ.
Thank you.
Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி சார்.